முக்கிய செய்தி, டெல்லி ஆம் ஆத்மி போராட்டத்தின் எதிரொலியாக நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் கைதை கண்டித்து டெல்லியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவதாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது டெல்லி ஆம் ஆத்மி போராட்டத்தின் எதிரொலியாக அங்கு நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைமை அலுவலகம் செல்லும் வழிகள் முழுவதும் அடைக்கப்பட்டிருக்கின்றன. முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் ஆம் ஆத்மி போராட்டத்தின் எதிரொலியாக நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் காத்திருக்கிறார். வசந்தி, இந்த நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு டெல்லி முழுவதுமா அல்லது குறிப்பிட்ட பகுதியில் பிறப்பிக்கப்பட்டிருப்பதா? இதன் எதிரொலியாக என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன? விவரங்களை விரிவா சொல்லுங்க.
ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிக்வால் அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் விபவ் குமார் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அது அடிப்படையில விபவ் குமார் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார். இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய காரணமாக தான் மாலிவால் இது மாதிரியான குற்றச்சாட்டுக்கு முன்வைத்திருக்கிறார்கள். பாஜக தொடர்ந்து ஆம் ஆத்மி தொண்டர்களையும் அதே போல ஆம் ஆத்மியின் தலைவர்களை குறிவைத்து அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக இதை கண்டித்து டெல்லி முதலமைச்சர் ஆம் ஆத்மியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரான அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று பாஜக தலைமையகத்தை நோக்கி முற்றுகையிடுவோம் என்று போரா என்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருந்தார். அதை தொடர்ந்து இன்று ஆம் ஆத்மியின் அலுவலகத்துல அவர்களுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், முக்கிய அமைச்சர்கள் அனைவரும் குழுமி இருக்கிறார்கள். அதை தடுப்பதற்காக, அதாவது ஆம் ஆத்மி ஆபீஸ்ல இருந்து நம்ம வந்து பாஜக ஆபீஸ் போச்சுன்னா ஒரு நூறு மீட்டர் இடைவெளி தான் இருக்கு. இந்த இடை இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த ஆம் ஆத்மி ஆபீஸ் உள்ள என்டர் ஆகட்டும், அதே போல பிஜேபி ஆபீஸ்க்குள்ள என்டர் ஆகக்கூடிய இந்த சரௌண்டிங், அந்த டிடியூ மார்க்னு சொல்லுவாங்க, அந்த சரௌண்டிங் ஃபுல்லாவே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கு. அதனால தடை உத்தரவு அப்படின்னா அதாவது எந்த ஒரு நபரும் ஆஹ் கும்பலாக குவிந்திருக்க கூடாது, அதுக்குள்ள நடத்த அதுக்குள்ள என்டர் ஆக முடியாது. அதே போல போராட்டம் நடத்துவதாக முழுமையாக அங்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுல வந்து இடம்பெற்றிருக்கிறது. எனவே ஏற்கனவே ஆம் ஆத்மியின் தொண்டர்களும் அதே போல முக்கிய நிர்வாகிகள் இங்கே வந்து ஆஹ் அங்கு செல்வதற்காக வரைக்கும் வந்து செல்வதை நம்ம பார்க்க முடியுது. இப்ப தற்போது ஆம் ஆத்மியின் தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் வெளியே வந்து குழுமி இருக்கிறார்கள். அவர்களை இந்த உள்ளே, அதாவது ஆம் ஆத்மி தற்போது ஆம் ஆத்மி அலுவலகத்திலிருந்து வெளியே வந்த அவர்கள் தற்போது முழக்கமிட்டு வருகிறார்கள். அவர்கள் ஆஹ் பாஜக அலுவலகம் செல்லாதவாறு தற்போது ஆஹ் துணை ராணுவ படையினரும் அதே போல போலீசாரும் பேரிகார்டு முன்னாடி குவிந்திருக்கிறார்கள். அவர்களை தற்போது தடுத்து வருகிறார்கள். தற்போது ஆஹ் ஒரு பெரிய முயற்சியில ஈடுபட்டு வராங்க. கும்பலாக ஆம் ஆத்மி தொண்டர்கள் அனைவருமே பாஜக அலுவலகம் நோக்கி செல்வதற்காக முயற்சித்து வராங்க. அவர்களை தடுக்கும் முயற்சியில தொடர்ந்து போலீசார் ஈடுபட்டு வராங்க. இங்கே போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்பதை வந்து தொடர்ந்து போலீசார் தரப்புல வந்து சொல்லப்பட்டது. இருப்பினும் அதை மீறி ஆம் ஆத்மி தொண்டர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆஹ் மேலும் அதாவது இதுக்கு மேல ஏதாவது அவங்க மீறி போராட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னா அவர்கள் மீது தனி புகை போன்ற வீசுவதற்கும் தண்ணீர் வீசுவதற்கும் தயாராக நிலையில வந்து தற்போது போலீஸ் இருக்கிறாங்க. அதே போல மைக் மூலமா அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு மீடியா நடைபெற்கு அனைவரும் கலைந்து செல்ல வேண்டும், இங்க வந்து யாரும் இங்க குழும இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இருப்பினும் பாஜகவிற்கு எதிராக முழக்கத்தை அவர்கள் முன்னோக்கி வரக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இதுதான் தற்போதைய தலைவர் நிலவரமா இருக்கு. இன்னைக்கு கூட பாஜக அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில ஆம் ஆத்மி தொண்டர்கள் தற்போது அவர்களுடைய போராட்டம் இன்னும் அதிகரித்திருக்கு என்பதா சொல்ல முடியும். சற்று நேரத்துல ஆஹ் அவர்கள் பாஜக அலுவலகத்துக்கு எதிரான தங்களுடைய போராட்டத்தை இன்னும் அதிகமா எடுப்பாங்க அப்படின்ற தகவல்கள் நமக்கு வெளியாகிட்டு இருக்கு.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி. ஆம் ஆத்மி தலைவர்கள் மீதான கைது நடவடிக்கையை கண்டித்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆம் ஆத்மி போராட்டத்தை தடுக்கும் விதமாக நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவை காவல்துறை பிறப்பித்துள்ளது. போராட்டத்தின் எதிரொலியாக டெல்லியில் நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டெல்லியில் ஆம் ஆத்மி போராட்டத்தின் எதிரொலியாக நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐடிஓ மெட்ரோ நிலையத்தின் வழியாக செல்லக்கூடிய அந்த பாதையானது மூடப்பட்டிருப்பதாகவும் டெல்லி மெட்ரோ நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. டிடியு மார்க் சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது காவல்துறை. நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவின் காரணமாக எந்த விதமான போராட்டமும் நடத்த அனுமதி இல்லை என்று காவல்துறை அறிவித்திருக்கிறது. ஆம் ஆத்மி தலைவர்கள் மீதான கைது நடவடிக்கையை கண்டித்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டதன் நிலையில் டெல்லி காவல்துறை தற்போது போராட்டம் நடைபெற இருந்த பகுதியில் நூற்று நாற்பத்து நான்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மேலும் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை அலுவலகத்திற்கு யாரும் செல்லாத வகையில் போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.